ஸ்பிரிச்சுவல் ஹோம் சேனலில் இருக்கக்கூடிய 15 கோர்ஸுமே இப்போ பார்த்தீங்கன்னா 299க்கு நம்ம வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். அதோட ஒரிஜினல் ப்ரைஸ் 1500. இந்த ஆஃபர் இப்போ வெறும் இந்த மந்த் எண்டு வரைக்கும் தான். நீங்கள் இதை யூஸ் பண்ணி சீக்கிரம் இந்த ஆஃபரை நீங்கள் பை பண்ணிக்கோங்க. எல்லா லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரியையும் ப்ராக்டிஸையும் அனலைஸ் பண்ணி அதை சிம்பிளிஃபை பண்ணி ஒரு 15 கோர்ஸை நான் மேக் பண்ணியிருக்கேன். இதை மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அப்ளை பண்ணாலே உங்களோட மொத்த லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகி என்னோட நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். இது 299 தான். அதே மாதிரி லைவ் கிளாஸ் ஜூலை மந்தில் யார் யாரெல்லாம் லைவ் அட்டன் பண்ணாங்களோ அவங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு. அவங்களுக்கு இன்னர் வேர்ல்டு நிறைய சேஞ்ச் ஆகி நிறைய விஷயம் வந்து அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதே மாதிரி உங்களோட லைஃபும் சேஞ்ச் ஆகணும் அப்படின்னா ஆகஸ்ட்லேயும் இதே மாதிரி லைவ் நடக்குது. மிஸ் பண்ணாமல் அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் gratitude, meditation, visual, self love, affirmation இது எல்லா ப்ராக்டிஸையும் நம்ம பண்ண போகிறோம். இது மூலமாக உங்களோட மொத்த லைஃபும் சேஞ்ச் ஆக போகுது. இது வெறும் 99 தான். நீங்கள் ரெண்டையுமே சேர்த்து புக் பண்ணிங்கன்னா 398. என்னோட நம்பர் டிஸ்பிளேல டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. மிஸ் பண்ணாமல் டெக்ஸ்ட் பண்ணி ரெஜிஸ்டர் அண்ட் புக் பண்ணிக்கோங்க. நீங்கள் லவ்வை சேஸ் பண்ணாதீங்க, லவ் உங்களை சேஸ் பண்ண ஆரம்பிக்கும். நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை சேஸ் பண்ணாதீங்க, உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சன் உங்களை சேஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஒரு சில ப்ராக்டிசஸ் பண்ணுறது மூலமாக, ஒரு சில விஷயம் மைண்ட் செட்டில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறது மூலமாக இந்த ஒரு விஷயம் நமக்கு ரொம்ப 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 ஈஸியாக ஹேப்பன் ஆகும். இந்த law of attraction 100% work ஆகிட்டு இருக்கு. ஸோ ஈஸியாக உங்களால் உங்களோட ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அதுக்கு நான் என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணுறதை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும். என்னோட ஸ்பெசிஃபிக் பர்சன் என்னை பிளாக் பண்ணிட்டாங்க, அவங்க இன்னும் பேச மாட்றாங்க, நான் மெசேஜ் பண்ணி கேட்குறேன், வேணாம் அப்படின்னு சொல்கிறாங்க, நான் என்ன டெக்ஸ்ட் பண்ணாலும் கால் பண்ணாலும் எனக்கு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்களை என்ன பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க, அவங்க ஆன்லைன் வராங்க எனக்கு மெசேஜ் பண்ணல, இந்த மாதிரி இன்ஸ்டாவில் போஸ்ட் போட்டிருக்காங்க அதெல்லாம் நான் பார்க்குறேன். இந்த மாதிரியான விஷயத்த நீங்கள் டோட்டலாக அவாய்ட் பண்ணணும். இதை நீங்கள் எதுவுமே பண்ணக்கூடாது. நான் பர்த்டேக்கு மட்டும் நான் விஷ் பண்ணிக்கலாமா அந்த மாதிரி கேட்குறது. ஸோ கம்ப்ளீட்டாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். நான் இது மட்டும் அவங்க இது கடைசி இது மட்டும் நான் சொல்லிக்கலாமா, எதுவுமே நீங்கள் பண்ணக்கூடாது. நான் அவங்கள சும்மா பார்த்துக்கலாமா, அவங்க காலேஜ் போகிறப்ப இந்த மாதிரி நான் பார்த்துக்கலாமா, எதுவுமே பண்ணாதீங்க. நீங்கள் உங்களுடைய ஒர்க்கை பார்க்க ஆரம்பிங்க. நீங்கள் உங்களோட ஒர்க்கை பார்க்க ஆரம்பிக்கும் போது உங்களோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும்? நம்ம அவங்கள பெடிஸ்டலில் போடாமல், அவங்க பெரிய ஆளாக பார்க்காம, அவங்கள நம்ம செலிப்ரிட்டியாக நம்ம ட்ரீட் பண்ணாமல், நம்மளை ஒரு பெரிய இடத்துல வச்சுருப்போம். அப்போ இந்த இடத்துல நம்மளுடைய செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணுறோம். அப்போ நம்ம அவங்கள செலிப்ரிட்டியாக ட்ரீட் பண்ணால் அவங்கள நம்ம ஃபேனாக தான் ட்ரீட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க 1000ல் ஒரு ஆளாக தான் நம்மளை பார்ப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? நம்மளை ஃபோக்கஸ் பண்ணி செல்ஃப் லவ்வை இன்க்ரீஸ் பண்ணும்போது நம்மளுடைய செல்ஃப் இமேஜை ஹையாக கொண்டு வந்து வச்சிடணும். ஒன்று அவங்களுக்கு ஈக்குவலாக வைக்கணும், இல்லை அவங்கள விட நம்ம அதிகமாக வைக்கணும். அப்போ தான் அந்த பர்சனுக்கு நம்மளை பிடிக்க ஆரம்பிக்கும். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் உங்களுக்கு கொடுக்கணும். நீங்கள் யூனிவர்ஸ்க்கு எதை ஷோ பண்ணுறீங்க? எனக்கு நான் இம்பார்ட்டன்ட் இல்லை, அவங்க தான் இம்பார்ட்டன்ட். அப்போ யூனிவர்ஸ் என்ன கொடுக்கும்? அப்போ நீங்கள் இம்பார்ட்டன்ட் இல்லைன்றது தான் அவங்களுக்கு கொடுக்கும். அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்கள் இம்பார்ட்டன்ட் பர்சன் கிடையாது. அப்போ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் உங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களோட ஹெல்த்தை கேர் பண்ணிக்கோங்க. உங்களோட ஜாப், உங்களோட பேஷன்ஸ், உங்களோட கரியர், அதை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். விஷுவலைசேஷன் அப்போவும் And affirmation, scripting, gratitude இந்த மாதிரி ப்ராக்டிஸ் அப்போ, அசம்ஷன் இந்த மாதிரி ப்ராக்டிஸ் அப்போ மட்டும்தான் நீங்கள் உங்களோட ஸ்பெசிஃபிக் பர்சனை பற்றி திங்க் பண்ணணும். டே டைமில், மற்ற டைமில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்போதோ, ஒர்க் பண்ணும்போதோ, சும்மா இருக்கும்போதோ அந்த பர்சனை பற்றி திங்க் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை திங்க் பண்ணிங்கன்னா நீங்கள் சேஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஒரு எனர்ஜி அவங்கள புஷ் பண்ணி உங்களோட லைஃப்பை விட்டு அவங்கள தூரமாக அனுப்பிடும். ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா அந்த பர்சன் பற்றி நீங்கள் திங்க் பண்ணக்கூடாது. நீங்கள் எப்போ அவங்கள பற்றி திங்க் பண்ணுறதை ஸ்டாப் பண்ணுறீங்களோ அவங்க உங்களை பற்றி திங்க் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ காமனாக நடக்கிற மிஸ்டேக்ஸ் என்னென்னா அவுட்டர் வேர்ல்டை ஃபோக்கஸ் பண்ணுறது, அதை நீங்கள் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணவே கூடாது. உங்களை ஃபோக்கஸ் பண்ணணும், செல்ஃப் லவ்வை ஃபோக்கஸ் பண்ணணும். விஷுவலாக டெய்லி பண்ணுங்கள். சில பேர் விஷுவல் எனக்கு போர் அடிக்குதேன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த பர்சன் உண்மையாகவே உங்களுக்கு தேவையில்லைன்னு அர்த்தம். ஏன்னா உங்களால் ஒரு ஒன் வீக் கூட விஷுவல் பண்ண முடியல அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு போர் அடிச்சிச்சு. அப்போ அந்த விஷயம் கிடைச்சிட்டாலும் நீங்கள் ஹாப்பியாக இருக்க மாட்டீங்க. அப்போ உண்மையாகவே அந்த விஷயம் வேணாம். அப்போ அதை ட்ராப் பண்ணிவிட்டு உங்களுக்கு உண்மையாகவே என்ன வேணும், அந்த ஃபீல் அது இருக்கணும், அதுக்கான நான் என்ன வேணால் பண்ணுவேன், அதுக்கான நான் ப்ராக்டிஸ் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு பேர்னிங் டிசைர்னு சொல்லுவாங்க. அதுதான் உண்மையாகவே உங்களுக்கு வேணும்னு அர்த்தம். ஸோ உங்களுக்கு ஒரு போர் அடிக்குது, ப்ராக்டிஸ் போர் அடிக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த விஷயம் தேவையில்லைன்னு அர்த்தம். அந்த விஷயம் கிடைச்சிட்டாலும் நீங்கள் ஹாப்பியாக இருக்க மாட்டீங்க. நம்ம ஜஸ்ட் ஒரு க்யூரியஸில் அந்த ப்ராக்டிஸ்லாம் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. உண்மையாகவே உங்களுக்கு அது தேவையா தேவையில்லையா? அப்போ உண்மையாகவே அது தேவைன்னா நீங்கள் ஆர்வமாக ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அப்போ visual, affirmation, scripting, self love இந்த மாதிரி எனி கைண்ட் ஆஃப் ப்ராக்டிஸை நீங்கள் டெய்லி பண்ண ஆரம்பிங்க. டெய்லி பண்ண ஆரம்பிக்க பண்ண ஆரம்பிக்க பண்ண ஆரம்பிக்க நீங்கள் செல்ஃபாக இம்ப்ரூவ் ஆகுவீங்க. இதனால உங்களுக்கு தான் நல்லது. இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பை மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுக்காண்டி பாருங்கள், செல்ஃபாக டெவலப் பண்ணுறீங்க, உங்களோட ஹெல்த்தை நீங்கள் பார்த்துக்கிறீங்க, மணிக்கு ஃபோக்கஸ் பண்ணுறீங்க, அண்ட் உங்களோட கரியர், உங்களோட பேஷன் ஃபோக்கஸ் பண்ணுறீங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், உங்களோட லைஃப் க்ரோ ஆகும். அப்போ நிறைய பட்டர்ஃப்ளை உங்களுக்கு தேடி வரும். அப்போ நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். அப்போ நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸ்டில் நீங்கள் அதே பர்சனை சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை யூனிவர்ஸ் அதை விட பெட்டர் பர்சன் கொடுக்குறாங்கன்னா அதையும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல முடிவு நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை சேஸ் பண்ணாதீங்க. நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, அவங்கள பற்றி நான் திங்க் பண்ணாமல் இருக்க முடியல. அப்போ இது இன்னும் மோசமாக தான் ஆகும். இந்த மைண்டை நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அதுக்கு ஒரு சில practice, gratitude, meditation, visual, self love, affirmation, இந்த மாதிரியான ப்ராக்டிசஸை நம்ம பண்ண ஆரம்பிக்கணும். இதெல்லாம் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன நடக்கும் அப்படின்னா இந்த மைண்ட் நம்ம கண்ட்ரோலுக்கு வரும். நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். சப்கான்சியஸ் மைண்டாக இருக்கலாம், கான்சியஸ் மைண்டாக இருக்கலாம், நம்ம சொல்கிற பேச்சை கேட்கும். அப்போ என்ன நடக்கும், நம்மளுடைய மேனிஃபெஸ்டேஷன் ஈஸியாக ஹேப்பன் ஆகும். அப்போ நீங்கள் பண்ண வேண்டிய வேலை உங்களோட மைண்டை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். ஆனால் கண்ட்ரோல் பண்ணணும்னு நினச்சா முடியாது. அதை நம்ம ஜஸ்ட் let go பண்ணி வேறு விதமாக கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு தான் மெடிடேஷன் பண்ணணும். வரக்கூடிய தாட்ஸ் சும்மா அப்சர்வ் பண்ணி அப்படியே விட்டுறணும். இந்த மாதிரியான ப்ராக்டிசஸ்லாம் இருக்குது. இதை தான் நம்ம ஆகஸ்ட் மந்த் 21 டேஸ் லைவ் கிளாஸில் பண்ண போகிறோம். Gratitude, meditation, visual, self love, affirmation, இந்த 5 ப்ராக்டிஸை லைவ்ல அந்த ஒரு மணி நேரத்தில் அப்படியே நம்ம பண்ண போகிறோம். இது பண்ணுறது மூலமாக உங்களோட லைஃப் கம்ப்ளீட்டாக சேஞ்ச் ஆகும். இது மூலமாக நிறைய பேரோட லைஃப் சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு, ஆயிடுச்சு. அவங்க நிறைய ரிசல்ட் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி உங்களோட லைஃபும் சேஞ்ச் ஆகணும், உங்களோட சப்கான்சியஸ் மைண்டும் சேஞ்ச் ஆகணும், என்னோட ரிலேஷன்ஷிப்பும் நான் சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணுவேன், என்னோட ட்ரீம் ஜாப்பும் சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் எது எதெல்லாம் சீக்கிரம் மேனிஃபெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ இந்த லைவ்ல ஜாயின் பண்ணி அட்டன் பண்ணீங்கன்னா ஈஸியாக எல்லாமே உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும்.
அண்ட் அதே மாதிரி 15 கோர்ஸ் இருக்குது. இப்போ ஸ்பெஷல் ஆஃபர் வெறும் 299 தான். நீங்கள் பண்ண வேண்டிய வேலை என்னுடைய நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணி 99 தான் அந்த லைவ், வெறும் 99, 21 டேஸும் வெறும் 99. அதே மாதிரி 15 கோர்ஸ் 100 வீடியோ இருக்குது, அதுவும் வெறும் 299 தான். ரெண்டுமே உங்களுக்கு சேர்ந்து வேணும் அப்படின்னா 398 எனக்கு பே பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு மொத்தமாக எல்லாமே சென்ட் பண்ணிடுவேன். உங்களோட வேலை ஒன்று ஒன்றா பார்த்து ஃபாலோ பண்ணுறது கம்ப்ளீட்டாக உங்களால் எல்லாமே மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். இந்த 2025க்குள்ளே உங்களுடைய மொத்த லைஃபும் சேஞ்ச் ஆகி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.